இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட முப்பத்தி ஒரு தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை கடற்பரப்பை அண்டிய பகுதிகளில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக மூன்று படகுகளில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று படகோட்டிகள் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேரை sri lanka கடற்படையினர் கைது செய்து நீரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக பருத்தித்துறை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் திங்கட்கிழமை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை தம் மீதான குற்றச்சாட்டுகளை தமிழக கடற்தொழிலாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதனை அடுத்து இலங்கை கடற்பரப்பினுள் படகினை செலுத்திய குற்றச்சாட்டு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு படகோட்டிகள் மூவருக்கும் பத்தொன்பது மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அதனை பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. அத்துடன் படகிலிருந்து இருபத்தி எட்டு கடற்தொழிலாளர்களுக்கும் பதினெட்டு மாத சிறை தண்டனை விதித்து அதனை பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. மேலும் படகின் உரிமையாளர்களுக்கு படகு தொடர்பிலான வழக்கு விசாரணைக்காக எதிர்வரும் மே மாதம் மன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. பத்து வருட கால பகுதிக்குள் மீண்டும் எல்லை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டால் கைது செய்யப்படும் காலப்பகுதியில் விதிக்கப்படும் தண்டனையுடன் பதினெட்டு மாத சிறை தண்டனையும் அனுபவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முப்பத்தி ஒரு பேரையும் இந்திய துணை தூதரக அதிகாரிகளூடாக மீரிகம முகாமிற்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.